காடை கீடை ஏதாச்சும் வந்துச்சுன்னா அப்படியே நைஸாக ஆளர் ஒரு மேய்ஞ்சிக்கிட்டு உள்ள நிறைய அப்படியே திங்கிறது இருந்தோம்னா அப்படியே நைஸாக உள்ள பூந்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உருவிட்டு உள்ள. வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த 5 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு பறவை டிராப் செஞ்சு அதுல இன்னைக்கு வந்து காடை வேட்டையாட போறோங்க. பாருங்க, வெறும் சாதா வெறும் வாட்டர் பாட்டில் தான். இதுல எப்படி நான் வந்து டிராப் செய்யறதுன்னு கேட்பீங்க. இதுல தான் இன்னைக்கு டிராப் செஞ்சு காடை வேட்டையாடி வேற லெவலில் சாப்பிட போறோம். அது மட்டும் இல்ல, ஏண்டா காடையெல்லாம் வேட்டையாடக்கூடாது அப்படிம்பீங்க. இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுறதுக்காக போடுற வீடியோ கிடையாது. சப்போஸ் நீங்க எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிட்டீங்க, என்ன பண்றது தெரியல அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஏதாச்சும் கை கொடுக்கணும். இந்த மாதிரி ட்ராப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நாங்கள் நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ புதுசாக நம்ம இறக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து ட்ராப் செட் பண்ண போறோங்க. இங்கே நிறைய காடை மையம், எக்கச்சக்க காடை மையம், அப்புறம் நிறைய இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். நம்ம நிறைய தடவை வரும்போது பார்ப்போம் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு. அதான் இன்னைக்கு இங்கேயே வந்தாச்சு. இப்போ நல்லா வந்து குழி தோண்ட போறோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் அளவுக்கு நல்லா உள்ள போற அளவுக்கு நல்லா குழி தோண்டி எடுத்துக்கணும். எதுவுமே எடுத்துட்டு வரல, அப்படியே கையாலே தோண்ட வேண்டியதான். பா, நல்லா குழியை நோண்டியாச்சுங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா குழி நோண்டிருக்கோம்னா இந்த வாட்டர் பாட்டில் நல்லா ஃப்ரீயாக மாரி உள்ளே போயிட்டு வர அளவுக்கு நல்லா நோண்டியாச்சு. இந்த ஹைட்டுக்கு நோண்டி எடுத்துக்கணுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வாட்டர் பாட்டில் வந்து கட் பண்ண போறோம். அந்த பாருங்க, இந்த மாதிரி நான் பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எதுக்குடா கட் பண்ணி கேட்பீங்க. இதான் நம்ம வந்து காடை வந்து உள்ளே போகிறதுக்கான வழி. இது உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீனி அதுக்கு ஏதாச்சும் உள்ளே வச்சிருவோம். காடை உள்ளே வந்துச்சுன்னா அப்படியே மாட்டிக்க. இது இன்னும் நிறைய வேலை இருக்குது. இப்போ அடுத்து ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுகுச்சி அடிக்க போகிறோம். அந்த கழுகுச்சி எப்படி அடிக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குழிக்கு மேலே இருக்கணும், அது வந்து தரைக்கு ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த குச்சி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை விட ஹைட்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து அடித்து எடுத்துக்கணும். இப்போ உள்ள நல்லா நட்டுப்போம். ரெண்டு சைடு கழுகுச்சி அடிச்சாச்சுங்க. அடுத்து இன்னொரு கழுகுச்சி எடுத்து இது மேலே இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு கட்ட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு சைடு வச்சு நல்லா போட்டாச்சுங்க பேண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாட்டர் பாட்டில் எடுத்துப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்திருக்கேன். இதை எடுத்து ஒரு முனையை எடுத்து இதில் கட்டி போனோம்.
நல்லா அப்படி இழுத்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கணுங்க. வாட்டர் பாட்டில் நம்ம வந்து நூலை கட்டியாச்சு. அடுத்து என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வாட்டர் பாட்டில் வந்து கரெக்டாக அது ஈக்குவலாக இருக்கிற மாதிரி, தரைக்கு இதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு செட் பண்ணிவிட்டு, இப்போ அடுத்து இந்த கயிறு அந்த நூல் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மண்ணில் படுற அளவுக்கு வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படி லூஸ் விட்டுப்போம். இந்த இடத்த நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்திருக்கேன். அடுத்து இந்த இன்னொரு முனை இருக்குது பாருங்க, அந்த நூலோட இன்னொரு முனை எடுத்து இந்த ஊசி உள்ள விட்டு நல்லா கட்டி எடுத்துக்கிறேன். ஊசி இந்த மாதிரி கட்டியாச்சுங்க. எப்படி வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி எடுத்து இந்த பாட்டிலில் நம்ம வந்து குத்துவோம். லைட்டாக குத்துன வேகத்துக்கு அந்த பாட்டிலில் போயிட்டு நல்லா அமுக்கி உள்ள நல்லா லைட்டாக குத்துன வேகத்துக்கு அது கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும் அந்த ஊசிக்கு. அதனால் அப்படியே தொங்கிட்டே இருக்கும் இந்த பாட்டிலே. நம்ம ஏதாச்சும் வயிற்று கீட்டு இது மேலே போட்டோம்னா டபக்குன்னு இது வந்து இந்த ஊசி உருவிக்கிட்டு சறுக்குன்னு இப்படி உள்ளே ஓடிடும். இதே நம்ம வந்து காடை இல்லை ஏதாச்சும் வந்து நம்ம வேட்டையாடுற பொருள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே விலங்கு இது உள்ளே அப்படியே நடந்து போய் இது காலை வைக்கும். வச்ச வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டி டபக்குன்னு உள்ளே போயிடும். இந்த ஊசியை வந்து குத்தியாச்சு. இப்போ எதுவுமே நம்ம செய்யல, வேற ஏதாவது அப்படியே நல்லா நின்றுடுச்சு பாருங்க. இது ட்ராப் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ உள்ள நம்ம வந்து தீனி கீனிலாம் போட்டு வச்சிருவோம் பறவைக்கு. அடுத்து நம்ம இந்த பறவை பார்த்தீங்கன்னா காடை கீடை ஏதாச்சும் வந்துச்சுன்னா அப்படியே நைஸாக ஆளர் ஒரு மேய்ஞ்சிக்கிட்டு உள்ள நிறைய அப்படியே திங்கிறது இருந்தோம்னா அப்படியே நைஸாக உள்ள பூந்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உருவிட்டு உள்ள ஊந்துருவாருங்க. இங்க பாருங்க, ஆளார் வந்து வெளியில வரவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுத்தி பாருங்க அடைச்சிருவோம். நம்ம பாருங்க இந்த ஓட்டை இந்த சைடு தான் இருக்கு, ஃபுல்லா அடைச்சிருச்சு பாருங்க. அதால வெளியில வர முடியாது. இது நம்ம வந்து உள்ள என்ன இருக்கும் ஏது இருக்கும் நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. ஏன்னா பறவை தான் வந்து மாட்டிருக்கோம். அப்படியே நைஸா நம்ம கையை விட்டு அப்படியே பிடிச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு இதை அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து போக போறோம். ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து பார்ப்போம். செட் பண்ணி வச்சிருவோம். அதுக்குள்ள நம்ம வந்து காடைக்கு வந்து தீனி போட போறோம். உள்ள பார்த்தீங்கன்னா சாப்பாடு நான் எடுத்து வந்திருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கிறேன். இது கூடயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தீனி, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்ட்ராப் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வச்சுட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். நைட்டு 9 மணிக்கு மேலே வந்து பார்ப்போம். இப்போ சாயந்தரம் நேரம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வச்சுட்டு நம்ம போனோம்னா நிறையா வந்து பரவாயில்ல மேய வரும். இப்போ எதாக இருந்தாலும் கண்டிப்பாக மாட்டோம். அதனால் நம்ம வந்து கிளம்புவாங்க.
ரெடி வா. நம்மளோட ட்ராப்பில் என்ன மாட்டிருக்குன்னு தெரியலங்க, போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நான் வந்து ட்ராப் செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் திரும்ப ரிட்டன் நான் வந்து இருட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து என்கிட்ட ஒரு செல்ஃபோன் வந்து பழைய எங்கள் வீட்டில் இருந்த பழைய ஃபோன் ஒன்று வந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து நான் அங்கே கேமரா வந்து ஆன் பண்ணி ஃப்ளாஷ் போட்டு ஆன் பண்ணி அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன். ஏதாச்சும் மாட்டுச்சுன்னா அதுலேயே ரெக்கார்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டு வந்தேன். என்னாச்சுன்னு தெரியல. ஏன்டா அவ்வளோ பெரிய செல்லை ஏன்டா வச்சுட்டு வந்தீங்க, எவனாச்சும் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து ஒரு தீவு. இந்த தீவுக்கு வந்து யாருமே வர மாட்டாங்க. நைட் நேரத்தில் வந்து வரத்துக்கே ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா வந்து தண்ணி அலை வந்து ஏறும், ரொம்ப ஏறும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து பயந்து தான் வந்தோம். அதனால் நம்பிக்கையாக வச்சுட்டு வந்திருக்கோம். இதை பாருங்க, நம்ம ட்ராப் செல்ஃபோன் அங்கேயே இருக்குது. அதில் என்ன ஃபுட்டேஜ் வந்து பதிவாயிருக்கா என்னன்னு தெரியல. ஏதாச்சும் மாட்டிருந்ததுன்னா அதில் வந்து கவரேஜ் ஆயிருக்கும். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க, ஏதாச்சும் மாட்டிருக்கான்னு பார்ப்போம். நண்பர்களே, இங்கே பாருங்க, அந்த ட்ராப் வந்து உள்ளே உளுந்து கிடக்குது. நம்ம வச்சுட்டு போன செல்ஃபோன் இருக்குது பாருங்க. எப்போ உளுந்துச்சு என்னன்னு தெரியல. நம்ம எடுத்து பார்ப்போம். அதில் முதல்ல உள்ளே என்ன இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருவோம். ஆர்வம் தாங்கலை, ஏன்னா வீடியோ ரொம்ப நேரம் ஓடி இருக்கனால அது வந்து எந்த இடத்துல மாட்டி இருக்குன்னு தெரியல. அதை நாங்கள் எடிட்டிங்கில் தான் பார்க்கணும். இப்போ உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. இல்லை பார்ப்போம், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஓட்டை இந்த சைடு ஏ இங்கே பாருங்க. ஐயோ, இங்கே பாருங்க, ஒரு காடுங்க. காடை தாங்க மாட்டிருக்கு, சரியான காடுங்க. இங்கே பாருங்க. ஏய் ஏய் அட்டை யாருக்கிட்ட? இங்கே பாருங்க, சரியான காடுங்க. இங்கே பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான காடை ஒன்று மாட்டி இருக்குது. நம்மளோட ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க. இங்கே பாருங்க, எப்பா சே அருவருப்பா இருக்குங்க. இருந்தாலும் இதை தான் இன்னைக்கு நம்ம ஏய் சரியான வேட்டை இன்னைக்கு. உண்மையாகவே நம்மளோட ட்ராப் வேற லெவலுங்க. நான் கூட ஏதாச்சும் மாட்டிருக்குமா மாட்டாதா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டே வந்தேன். அது மட்டும் இல்லை, செல்ஃபோனை வேற இங்கேயே வச்சுட்டு வந்துட்டோமே, என்னாச்சு என்னாச்சுன்னு வேற ரொம்ப பயமா இருந்தது. பார்த்தீங்கன்னா கேமராவே ஹீட் ஆகிடுச்சுங்க. ரொம்ப நேரம் எடுத்ததுனால, ஆன் பண்ணி வச்சிருந்ததுனால. சூப்பரான நம்மளோட வேற லெவலில் நம்மளுக்கு மாட்டிருக்கு. இப்போ வந்து டென்ட்டு போடுறதுக்கான பொருள் எல்லாமே எடுத்து வந்து வச்சிருக்கோம். அங்கே தான் டென்ட்டு போட்டு நம்ம பக்கத்துல இந்த காடையை ரோஸ்ட் பண்ணி வேற லெவலில் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். வாங்க, இதே காடையை பிடிச்சிட்டு வந்தாச்சு. நம்ம டென்ட் வேற இங்கே தான் போட்டிருக்கோம். நம்ம ட்ரெஸ்ஸுக்குலாம் என்னடா மாற்றிருக்கீங்க கேட்பீங்க. எல்லாம் எடுத்து வந்து வச்சாச்சுங்க. எடுத்து மாற்றிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம அந்த காடையை சுத்தம் பண்ணிட்டு ஏதாச்சும் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடலான்னு இருக்கேன். இவருங்க டென்ட்டு வேற லெவலுங்க. அப்படியே கடற்கரை ஓரத்தில் உட்காந்து இந்த மாதிரி அப்படியே என்ஜாய் பண்ணுறதுல தனி சுகங்க. என்னோட காடையை பாருங்க, நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். காடை எண்ணெயில கிண்ணையில பொரிச்சு திங்கலாம் தான் பார்த்தேன். கடைசியாக தெரியுது எண்ணெய்லாம் ஒன்றும் எடுத்துட்டு வரலங்கிறது. ஏன் உப்பு கூட எடுத்து வரலங்க. அப்படியே என்ன செய்ய போகிறோம், காடையை வந்து சொருவி சும்மாவே சுட்டு திங்க போகிறோம்.
அவ்வளோதான், காடையே சொருவியாச்சு. நெருப்பில் வாட்ட போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பற்ற வச்சோம், காற்றுல கொளுத்த முடியல. அப்படி இப்படி பற்ற வச்சாச்சு. சரியான சூடாக இருக்குது நெருப்பு. இங்கே பாருங்க, சுப்பா அண்ணலே எத்த கொளுத்து கொளுத்துதுங்க. ஐயோ, கையை வச்சு என்னால் பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது. எப்படி அடிக்கணும் பார்க்குறேன்.
வாங்கினேன்.
எதுக்கு ப்ரோ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு? எந்த மசாலாவுமே சேர்க்காம அப்படியே சுட்டதுங்க. இங்கே பார்த்தாலும் தெரியுங்க பாருங்க, அப்படியே சொலையா வருதுங்க. நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க, பூ மாரி இருக்கு. பாருங்க, எலும்பு தான் முடிஞ்சிருக்கு. அப்படியே நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. சரியான டேஸ்ட்டுங்க. அப்படியே சுக்கா மாதிரியே இருந்தது. சிக்கன் சுக்கா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்தது. என்ன கறி கொஞ்சம் சுருங்கி போயிடுச்சு, கோழி கறி கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு பார்க்கறத விட இன்னும் நல்லா நீங்கள் மசாலாலாம் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்ட் அற்புதமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். சரி, டைம் ஆகிடுச்சு, நான் போய் கிளம்புறேன். அது மட்டும் இல்லை, என்னடா திங்கறதே காட்டல நீ தின்னியாடான்னு கேட்பீங்க. நான் தின்னங்க. எங்கள் மாமா கேமராவை ஆன் பண்ணுறதுக்கு போய் ஆஃப் பண்ணி போட்டாங்க. நானும் வீடியோ எடுத்துருக்காங்கன்னு பார்த்தா எடுக்கலையாமா. அதுக்கப்புறம் டேய் நீ தின்னது திரும்ப சும்மா மண்ணை அள்ளி திட்டுறாங்கிறாங்க. நான் என்னத்தை அள்ளி திங்க முடியும்? தின்னது தின்னது அதுக்கெல்லாம் முடியாது. நான் போய் படுத்துக்கிறேன். டாட்டா பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.